நாட்டில் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை நூறு கோடியை நெருங்கிவிட்டதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் ஸ்தாபக நாளான ஜனவரி இருபத்தி ஐந்து அன்று இந்தியாவில் ஆண்டுதோறும் தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்படுகிறது. அதிக இளம் வாக்காளர்களை அரசியல் செயல்பாட்டில் பங்கேற்பதை ஊக்குவிப்பதற்காக முதன் முதலில் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கொண்டாடப்பட்டது. இது தொடர்பாக மத்திய சட்ட அமைச்சகம் அளித்த சட்ட முன்மொழிவுக்கு பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. பதினெட்டு வயது நிரம்பிய புதிய வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதில் இருபது முதல் இருபத்தி ஐந்து சதவீதம் வரை குறைவாக இருப்பதாக கணக்கிடப்பட்டது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் நாடு முழுவதும் உள்ள எட்டு புள்ளி ஐந்து லட்சம் வாக்குச்சாவடிகளில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை பதினெட்டு வயது நிரம்பிய தகுதியுள்ள வாக்காளர்களை அடையாளம் கண்டு அவர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்க தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்நிலையில் நாடு முழுவதும் நாளை பதினைந்தாவது வாக்காளர் தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி அனைத்து வாக்காளர் பதிவு அலுவலர்கள் மற்றும் உதவி வாக்காளர் பதிவு அலுவலர்களும் தங்களது தொகுதிகளில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடுவதற்கான உரிய ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே நாட்டின் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை நூறு கோடியை நெருங்கிவிட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நாட்டில் வாக்காளர்களின் எண்ணிக்கை தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஒரு கோடியை நெருங்கிவிட்டதாகவும் இதில் இளம் தலைமுறை வாக்காளர்கள் இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு கோடி எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.